ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த மெசேஜ் பார்க்குறவங்க எல்லாரும் கமெண்ட் செக்ஷனில் double four double four angel number type பண்ணுங்கள். இந்த double four double four angel number என்ன மீன் பண்ணுதுன்னா, உங்களால் உங்கள் கூட இருக்கவங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏற்பட போகுது. நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட நடந்த லைஃப் எக்ஸ்பீரியன்சஸை வச்சு அந்த இடத்துல நீங்கள் கைட் பண்ணுவீங்க. உங்களோட கைடன்ஸ் வந்து உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு, அதாவது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், உங்களோட ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், உங்களோட ஒர்க் பண்ணுற இடத்துலையா இருக்கலாம், அந்த தவறை திருப்பி ஏற்படுத்தாமல் அவங்களோட லைஃப்பில் பண்ணக்கூடிய வேலைகளை வந்து தெளிவாக பண்ணுறதுக்கு உங்களோட சப்போர்ட் இருக்கும். அது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் ஏற்படும். அந்த சக்ஸஸ் வந்து உங்களுக்கு திருப்பி ஒரு நல்ல ஒரு கிராட்டிடியூடாக வந்து உங்களுக்கு அமையும், அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து double four double four angel number பார்க்குறீங்க, கண்ணில் அடிக்கடி படுது அப்படின்னா அதோட மீனிங்கும் கூட. ஸோ அந்த ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போது நம்ம டாரட் ரீடிங் இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ். நம்பர் ஒன் நினைக்கிறவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் சின்ன சின்னதாக வந்து ஒரு மனஸ்தாபங்களை கொடுக்குற மாதிரி உங்களோட கூட இருக்கவங்க பண்ணுவாங்க. அதனால நீங்கள் வந்து ரொம்ப வந்து மனசு கஷ்டப்பட்டுக்காம வெயிட் பண்ணுனா எல்லாம் சரியாயிடும்ன்றது மட்டும் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அது உங்களோட ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இல்லை உங்களோட வீட்லையா இருந்தாலுமே சரி, உங்களோட வீட்டில் ஏற்படுறதுக்கு பெரிய சான்சஸ் இல்லை. வேலை செய்கிற இடத்துல தான் வந்து கொஞ்சம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை ஏற்படுத்துறது, கொஞ்சம் அப்செட் பண்ணி விடுறது, கன்ஃபியூஷன்ஸை க்ரியேட் பண்ணுறது. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து தெளிவாக சொல்லாமல் அதனால வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுத்தி விடுறது, இதெல்லாம் வந்து வேலை செய்கிற இடங்கள்ல வரத்துக்கு உண்டான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஒன்ஸ் அந்த பிரச்சனை வருது அப்படின்னா அது எண்ணி மூணு நாளில் அந்த பிரச்சனை கிளியரும் ஆகிடும். உங்களுக்கு மேலே வந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்து நீங்கள் புல்லிங் பண்ணியிருந்தாங்க உங்களை, அதாவது உங்களை அதை வந்து டார்கெட் பண்ணி ஏதாவது பிரச்சனையெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் அந்த ஒரு த்ரீ டேஸ் டைம் பீரியடில் குறையவும் செய்யும். ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த மூணு நாள் தான் ஒரு டிப்ரெஷனே தவிர அதுக்கப்புறம் ஒரு சக்ஸஸ் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து பண்ணுவீங்க. மனசை வந்து ஹாப்பியாக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சாரி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க மாதிரி இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப ஆர்கியூமெண்ட் நீங்கள் பண்ண வேணாம். அந்த ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் அந்த இடத்துல சைலண்ட்டாக வந்துடுறது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சில நேரங்களில் வந்து கொஞ்சம் ஒரு பய உணர்வை கொடுக்கறது, ஐயோ இது நடந்துருமோ, அது நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு அந்த பிரச்சனைய மேலே உங்களோட மைண்டு வந்து ரொம்ப உங்களை பயன்படுத்திட்டு இருக்கும். ஸோ அந்த பயங்கள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. டியூஸ்டேல பண்ணுங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு போங்க. நீங்கள் வந்து வெளியே போகிறீங்க இல்லை ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, ஒரு முக்கியமான வேலை வந்து பண்ண போகணும் அப்படின்னா நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு போங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நம்பிக்கையும் தைரியமும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து கடவுள் வழிபாடு வந்து கொஞ்சம் இந்த இந்த ரீசன்ட் டைமில் கம்மியாயிட்ட மாதிரி இருக்குது. ஸோ அந்த வழிபாடை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுங்க. இப்போ வந்து நீங்கள் முக்கியமான காரியங்களுக்காக வெளியே போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பய உணர்வு ஆனால் ஜாஸ்தியாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி ஆஞ்சநேயர் கோயிலில் போய் வச்சு எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களோட கூட வச்சுக்கோங்க. இந்த ஹோல் வீக்குக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணுற டைமில் வச்சுக்கோங்க. அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நம்பிக்கையுமே வந்து இந்த இடத்துல கொடுக்கும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதை மிஸ் பண்ணிட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வேறு எந்த தெய்வத்தை கும்பிட்றீங்கன்னாலும் சரி, நீங்கள் வந்து ப்ராப்பராக அந்த தெய்வ வழிபாட்டை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க வந்து சில நேரங்களில் பண்ணின தவறை வச்சு நீங்கள் ரொம்ப அதுதான் அவங்க அப்படின்ற மாதிரி ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் நீங்கள் உங்களோட மைண்ட் சொல்லும். பட் அப்படி இல்லைன்றதை இந்த வாரம் உணரக்கூடிய தன்மை இருக்கும். உங்ககிட்ட வந்து ரொம்ப நேர்மையாக பேசுவாங்க உங்களோட ஃபேமிலியில் இருக்கவங்க. ஸோ அந்த நேர்மையை வந்து இந்த வாரம் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அவங்களோட உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி ஒருத்தவங்க அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அப்ரோச்சை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணி எடுத்துக்கணும். இல்லை இல்லை என்னால் முடியாது அப்படின்ற மாதிரியெல்லாம் கொஞ்சம் திருப்பி உங்களோட சில நேரங்கள் உங்களோட ஈகோ கொஞ்சம் ட்ரிகர் ஆகும். அதை சைலண்ட் பண்ணிட்டு நீங்கள் உங்ககிட்ட பேச வர்றவங்கக்கிட்ட குடும்ப நபர்கள்கிட்ட வந்து பேசுகிறப்போ உங்களுக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உங்க நீங்கள் வந்து சிலரை மன்னிச்சு விடக்கூடிய டைம் பீரியட் இந்த வாரம் இருக்கும். ஸோ நீங்கள் மன்னிச்சும் விடுவீங்க, அவங்க பண்ண மிஸ்டேக்ஸை நீங்கள் மன்னிச்சு விடுறது உங்களுக்கு இன்னும் ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து வெளியே போயிட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்கிறது. ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து ப்ராப்பராக வந்து ஒரு முடிவு எடுக்கிறது, அந்த முடிவு எல்லாத்தோட அக்செப்டன்ஸும் அந்த முடிவில் வந்து இருக்கிறது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப தடங்கள் இல்லாமல் வந்து ஃபாலோ ஆகிறது. இப்போ நீங்கள் முன்னாடி ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அது தடங்கள் ஆகிட்டு இருந்தது, திருப்பி செகண்ட் டைமாக வந்து செகண்ட் சான்ஸாக எடுத்து ட்ரை பண்ணுவீங்க. இந்த வாரம் நீங்கள் எடுக்கிற செகண்ட் சான்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு அந்த தடங்களை நினச்சி நீங்கள் வந்து கவலைப்பட்டுக்க வேணாம். செகண்ட் சான்ஸ் ரொம்ப வந்து நல்லாவே இருக்குது. இப்போ தூரத்தில் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து இந்த ஃபேமிலி மெம்பர்ஸோட கனெக்ஷன்ஸ் இந்த வாரம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த ஹோம் சிக்னஸ்லாம் வந்து அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த வாரம் வந்து நல்ல பாண்டிங் இருக்கும். உங்ககிட்ட வந்து யார் பேசணும், என்ன பேசவே மாட்டேன்றாங்க, டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்காக கம்ப்ளீட்டாக நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அது உங்களோட மைண்டில் வந்து ரொம்ப ஹாப்பினஸையும் கொடுக்கும். இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு நல்ல பாசிட்டிவான டைம் பீரியடாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வேலையை வந்து ஈடுபட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து இந்த டைம் பீரியடில் வந்து அதுக்கு உண்டான சக்ஸஸ் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த டைமை விட முன்னாடியே ஏர்லியராக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த வாரம் வந்து ரொம்ப நல்லாவே ஏற்படும். உங்களோட மைண்ட் வந்து பயங்கர பாசிட்டிவாக திங்க் பண்ணும். நீங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு மேலே உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ஸ்பெஷலாக என்ன இருக்குது அப்படின்னா லக் இருக்குது. ஸோ அந்த நல்ல அதிர்ஷ்டம் வந்து இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் வந்து அந்த அதிர்ஷ்டத்தினாலேயே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களோட கையில் வந்து சேரும். உங்களுக்கு வந்து பெண்கள்னால நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. ஸோ பெண்களோட எனர்ஜி உங்களுக்கு பயங்கர பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. உங்களுக்காக சில பெண்கள் வந்து மனசார வேண்டுறாங்க, அவங்களோட இன்டென்ஷன் ரொம்ப பியூராக இருக்குது. ஸோ அதோட அவங்க வந்து உங்களுக்காக ஒரு யார் வேணாலும் இருக்கலாம், அது உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், உங்களுக்கு கைட் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஸோ உங்களுக்காக ஒரு பெண் வந்து மனசார அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்குறாங்கன்னா அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அப்படியே உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறத ரொம்ப நல்லா பார்ப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ வந்து எஃபர்ட்ஸ் போட்டு இத்தனை நாள் செஞ்சிட்டு இருந்தீங்க, அது வந்து ஒரு மாதிரி லாங் டைம் ஆகிட்டே இருக்கே, எங்கேயே நமக்கு தடையாயிட்டே இருக்குன்னு நினச்சதெல்லாம் வந்து ரொம்ப பெட்டராக இருக்க ஆரம்பிக்கும். உங்களோட பிஸ்னஸில் வந்து நல்ல ப்ராஃபிட் வந்து இந்த வாரம் வந்து எடுக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட ஒர்க்கில் உங்களோட டெடிக்கேஷன் இந்த வாரம் ரொம்பவே வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இன்ட்ரெஸ்டோடு செய்ய ஆரம்பிப்பீங்க. அதாவது நீங்கள் இந்த வாரம்லாம் செய்யக்கூடிய வேலைகள் வந்து கடமைக்குன்னு செஞ்சது போக ரொம்ப பேஷனேட்டாக செய்யக்கூடிய தன்மை இந்த வாரம் நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஒவ்வொரு வேலைக்கும் வந்து அந்த பாராட்டுதல் வந்து இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பாராட்டுதல் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல என்கரேஜ்மெண்ட்டை வந்து உங்களோட லைஃப்பில் கொடுக்கும். நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியுன்ற வந்து எனர்ஜியை உங்களுக்கு இந்த வாரம் நல்லா கொடுக்குது. நீங்கள் வந்து சில விஷயங்களை வந்து ரொம்ப மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறீங்க, அது வெளியவே சொல்லவே மாட்டேன்றீங்க. இது சரி யார்ட்டையும் சொல்லாமல் அப்படியே விட்டுறலாம், அதுவா சரியாயிடும் அப்படின்னு சில விஷயங்கள் வந்து மனசுக்குள்ளே இருக்குது. பட் அந்த மனசுக்குள்ளேயே இருக்கிறது வந்து அந்த எமோஷ்னலி நீங்கள் சில நேரம் ட்ரைன் ஆயிடுறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸை கொடுத்துட்ருக்கு. பட் வந்து நீங்கள் கவலையே பட வேணாம். உங்களோட லைஃப்பில் வந்து நல்ல சப்போர்ட்டர்ஸ் உங்களோட கூட இருக்காங்க. அது வந்து ரொமான்ஸ் பார்ட்னராக இருக்கலாம், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணக்கூடியவங்களா இருக்கலாம். அவங்க வந்து உங்கள் கூடயே தான் இருக்காங்க. பட் நீங்களா உங்களுக்கு வந்து ஒரு தடங்களை போட்டுட்டு ஒரு ஒரு பிளாக்கை போட்டுட்டு இல்லை எனக்கு யாரும் இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. கொஞ்சம் மைண்டை ஓப்பன் அப் பண்ணி பாருங்க, கொஞ்சம் ஹார்ட்டை ரிலாக்ஸாக விடுங்க, ஹார்ட் காத்தோட்டமாக விடுங்க. ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் ஓப்பன் அப் ஆகுங்க. நீங்கள் ரிசீவிங் மோடில் இருக்கணும். நீங்கள் வந்து எனக்கு எல்லாம் இருக்குது வரணும், சரி வரட்டும் அப்படின்னு நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா தான் அதெல்லாம் வந்து உள்ள நல்ல விஷயங்கள்லாம் வந்து என்டர் ஆகும். நீங்கள் லாக் பண்ணி வச்சுட்டு டோரை அச்சோ என்னால் வெளியும் போக முடியல, யாரும் உள்ளேயும் வர முடியல அப்படின்னா வந்து அது வாய்ப்பே இருக்காது. ஏன்னா இப்போ அந்த மாதிரி பொசிஷன் தான் இருக்குது. ஒரு ஒரு ரொம்ப சில சின்ன சின்ன எமோஷ்னல் ட்ராமா வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க. ஸோ அந்த கதை ஓப்பன் பண்ணி விடுங்க, அப்படியே ரிலாக்ஸ்டாக இருங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன மாதிரி வந்து உங்களோட லைஃப்பில் எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி பர்சன் வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. அது கூடயே இருக்காங்க, ரொம்ப தூரத்துலேயும் இல்லை. ஸோ கூடயே தான் இருக்காங்க. அது நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க, நல்லாவும் இருக்குது. உங்களோட ஃபேமிலி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேமிலி பிஸ்னஸில் அந்த குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு நல்ல பாண்டிங் வந்து ஏற்படும். அந்த பிஸ்னஸில் வந்து நல்ல ப்ராஃபிட் ஏற்படுறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. உங்களோட வீட்டில் பெரியவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு நடக்கணும். அவங்க சொல்கிற அட்வைசஸை வந்து நீங்கள் கேட்டு நடக்கணும். அதை கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களை வீட்டில் இருக்க பெட் அனிமல்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதோட வைப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அது கொஞ்சம் ஈர்க்குது. அதனால உங்களோட வீட்டில் இருக்க இப்போ டாக் இருக்குது, கேட் இருக்குது, ஃபிஷ் இருக்குது அப்படின்னா அதுக்கு சுற்றி போடுங்க, உங்களுக்கு சுற்றி போடுறதை விட. ஸோ உங்களுக்கு வர எல்லா நெகட்டிவிட்டியும் அது அட்ராக்ட் பண்ணுது, உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்குது. நீங்கள் வந்து வேலையில் ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து வெளிநாடு வே வேற ஊருக்கு இருக்கிற இடத்துலேருந்து வேற ஊருக்கு வந்து வேலை மாற்றம் வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதோட தேடல் வந்து இந்த வாரம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து நல்லா அட்ராக்ட் பண்ணும். ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் double four double four angel number type பண்ணுங்கள். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வெளியூர் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். அது வந்து பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய பெரிய சேஞ்சஸை உங்களோட லைஃப்பில் ஏற்படுத்தக்கூடிய வீக்காக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இந்த ஹோல் இயரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்துல எல்லாம் சில விஷயங்கள் நடந்திருக்கும். அது ரொம்ப நல்ல பெட்டர் சேஞ்சஸாகவும் உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் லெவல் சேஞ்சஸாக இருக்கும். நீங்கள் இந்த வாரம் வந்து எதுக்கும் தாமதப்படுத்தாமல் டக்கு டக்குன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க. சரி போதும், இப்போ நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்லாம் இருந்ததெல்லாம் இந்த வாரம்லாம் வந்து டக்குன்னு ரொம்ப உட உடனடி முடிவுகள்லாம் எடுப்பீங்க. இதை நீ நம்ம இப்படி பண்ணிடணும், இதை இவங்களை பார்த்துடணும், இந்த வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு அந்த டக்கு டக்குன்னு அந்த ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லான முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ரியல் எஸ்டேட்டில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வரதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்குது. லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை லேண்டை விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக ப்ராஃபிட் வந்து ரொம்ப பெட்டரான ப்ராஃபிட்டை தான் வந்து பார்க்க போகிறீங்க இந்த டைம் பீரியடில். லோனுக்காக வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க, கிடைக்கணும் அப்படின்னு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த டைம் பீரியடில் இருக்குது. அது வந்து நீங்கள் பேங்க்கில் அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, ஒரு தனி பர்சன்ட்டை கேட்டிருந்தீங்கன்னாலும் சரி, அவங்க வந்து கொடுக்கறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவான கேரக்டராக இருப்பாங்க. உங்களோட லைஃப்பில் வந்து இவங்க கிடைச்சதுக்கு நம்ம வந்து கிஃப்டட் அப்படின்னு நினைக்கக்கூடிய மைண்ட் செட்டை இந்த வாரம் அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான, இப்போ வெளியில் வந்து எவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் உங்களுக்கு இருந்தாலுமே சரி, வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான நிலைவரம் வந்து உருவாக்குறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. சிலர் வந்து உங்ககிட்ட ஏமாத்துறதுக்கு உண்டான எனர்ஜி இந்த டைம் ஜாஸ்தியாக இருக்குது. அது வந்து நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க, இவங்க பொய் சொல்கிறாங்க, இவங்க ஏமாத்துறாங்க, இதை வந்து நம்ம கண்டிச்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு உங்களுக்கே வந்து புரிய வர ஆரம்பிக்கும். ஸோ அது ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஒரு சின்ன சின்ன ஏமாற்றுதல் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க, அதையும் நீங்கள் ஃபைன் பண்ணிடுவீங்க. ஸோ எங்கேயும் வந்து ரிஸ்க் வந்து ஜாஸ்தி கிடையாது இந்த இடத்துல. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஒப்பீனியன் வச்சுட்டு சூஸ் பண்ணுறதுல கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. This R தட்டுன்ற மாதிரி போயிட்டு இருக்கும். பட் அந்த this R தட்டுக்கு உண்டான ஆன்சரை இந்த வீக்கோட எண்டில் வந்து முடிவெடுப்பீங்க. ஸோ அந்த முடிவெடுக்கிற விஷயம் வந்து நீங்கள் கரெக்டாக தான் எடுப்பீங்க. அது நீங்கள் மட்டுமே எடுக்க மாட்டீங்க, அது எல்லார்ட்டையும் கேட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு டீம் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களோட முடிவை வந்து ரிசல்ட்டை வெளியிடுவீங்க. அது வந்து பெட்டர் ரிசல்ட்டாக தான் இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களுக்கு வந்து இந்த வாரம் ஏதாவது ரொம்ப ஜில்லுன்னு சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஸோ அதிகமாக ரொம்ப நேரம் ஏசியில் இருக்கிறதோ, ரொம்ப கூலிங்கான பொருள் சாப்பிட்றதோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து உங்களோட உடம்புல டெம்பரேச்சர்ஸ் அப்படியே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. டக்குன்னு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிற இடத்துக்கு போகிறது, டக்குன்னு வெயிலுக்குள்ளே போகிறது, அந்த மாதிரி வந்து ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீக் டேரோ ரீடிங்கில் மீட் பண்ணுவோம். இதுக்கு மேலே உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும்னா, என்கிட்ட பேசணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், பேசிக்கலாம். Thank you.